தமிழக சட்டப்பேரவை வரும் 14ஆம் தேதி கூட உள்ள நிலையில் பேரவைத் தலைவர் தனபால் தலைமையில் அலுவல் ஆய்வுக்குழு கூடியுள்ளது. இது தொடர்பாக தலைமைச் செயலகத்திலிருந்து எமது செய்தியாளர் ராஜா தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ராஜா, சொல்லுங்க, சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்காங்க, இதில் என்னென்ன விஷயங்கள் குறித்தெல்லாம் விவாதிக்கப்பட இருக்கிறது? ராஜா.
தமிழக சட்டப்பேரவையின் அலுவல் ஆய்வுக் கூட்டம் சற்று நேரத்திற்கு முன்பாக சபாநாயகர் தனபால் தலைமையில் அவரது அறையில் தொடங்கியது. இந்த கூட்டத்தில் ஆளுங்கட்சியின் சார்பாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் பொள்ளாச்சி ஜெயராமன், கொறடா தாமரை ராஜேந்திரன், அவை முன்னவர் Sengottaiyan மற்றும் மூத்த அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், SP Velumani, அதேபோல் தங்கமணி ஆகியோர் ஆளுங்கட்சியின் சார்பாக கலந்து கொள்கின்றனர். அதேபோல் எதிர்க்கட்சியின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின், அதேபோல் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன், எதிர்க்கட்சியினுடைய கொறடா MG Chakrapani உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக KR Ramasamy, அதேபோல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அபுபக்கர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்கின்றனர். இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவையினுடைய மானிய கோரிக்கை மீதான விவாதத்தை எத்தனை நாள் நடத்தலாம் என்பது குறித்து விரிவாக ஆலோசிக்க உள்ளனர். அதாவது கடந்த மார்ச் 16ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. 20ஆம் தேதி பட்ஜெட் மீதான விவாதம் தொடங்கியது. 24ஆம் தேதி முடிவடைந்தது. அதன் பிறகு 2-3 வார காலத்திற்குள் தொடங்க வேண்டிய இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கப்படவில்லை. இதற்காக எதிர்க்கட்சிகளும் புகார், திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் வருகிற சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 14ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் எத்தனை நாள் நடத்தலாம் என்பது குறித்து தான் தற்போது ஆலோசனை போய்கொண்டிருக்கிறது. அதாவது 33 துறைகளினுடைய 54 மானிய கோரிக்கைகள் உள்ளன. ஒரு நாளைக்கு எத்தனை கோரிக்கைகள் எடுத்துக்கொள்ளலாம், எந்தெந்த நாளில் எந்த மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடத்தலாம் என்பது குறித்து விரிவாக இந்த அலுவல் ஆய்வு கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. அதன் பிறகு இறுதியில் சட்டப்பேரவை தலைவர் தனபால் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார். அப்பொழுது எவ்வளவு நாட்கள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும், எத்தனை நாட்கள் விடுமுறை என்பது குறித்த ஒரு முழுமையான விவரங்களை பத்திரிகையாளர்களுக்கு அவர் தெரிவிப்பார். நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுமார் ஒரு மாத காலம் மானிய கோரிக்கை மீதான விவாத கூட்டத்தொடர் நடத்தப்படலாம் என தெரிகிறது.